பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையில மன நிம்மதிக்காக, மன கஷ்டம் தீர, எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இன்று மாலை ஒரு ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல கண்டிப்பா பிள்ளையார் இருப்பார். அந்த பிள்ளையார்கிட்ட போய் ஒரு பத்து நிமிஷம் நீங்க மனம் உருகி உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்க. சொன்னதுக்கு பிறகு ரெண்டு தீபம் நல்லெண்ணெய் விளக்கு, அதாவது நல்ல எண்ணெய் ஊற்றி அகல்ல பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றலாம். இல்லை கோவில்லையே உங்களுக்கு விளக்கு ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க, அப்படி இருந்தா கூட நீங்க வாங்கி விளக்கேத்து. முடிஞ்ச அருகம்புல் கொஞ்சம் வாங்கி பிள்ளையாருக்கு சாத்தி உங்க பேர்ல ஒரு சங்கல்பம், அதாவது அர்ச்சனை பண்ணுங்க. இது திங்கக்கிழமை திங்கக்கிழமையில நீங்க செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கும்.